ஈசனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. திருவடியை நாடி ஓடுங்கள், அவன் பாதங்களை மறைப்பதும் இல்லை. ஈசனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பக்தியுடன் தொழுவோர்க்கு அருள்வானவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், நம்பியவர் இல்லங்களில் இருப்பானவன், இன்னல்களை துயரங்களை தீர்ப்பானவன். ஈசனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. கர்மவினை தீர்ந்திடவே வருவானவன், ஞான வழி சென்றோர்க்கு தெரிவானவன், பாசத்துடன் யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் பக்தர்களே அயராதீர்கள், அண்ணாமலையானை நம்பியிருங்கள். அவனிடத்தில் அஞ்சுதலை சொல்லி கேளுங்கள், அன்பு நோக்கி தருக என்று அழுது கேளுங்கள். ஈசனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. வாடும் பயிர் தழைத்திடவே நீரழிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கும் வழிவகுப்பவன், ஆழ்கடலின் அமைதியையே பரிபலிப்பவன், அன்புடனே அனைவரையும் அரவணைப்பவன், பனிமூடும் கைலாய மலையில் வாழ்பவன், மதுரையிலும் தில்லையிலும் ஆட்சி செய்பவன், தலைவன் எங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகாவல்லபன். ஈசனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.